வேலை செய்பவனுடைய வியர்வை காய்வதற்குள் அவனுடைய கூலியை கொடுத்து விடு. எவ்வளவு அற்புதமான ஒரு வாசகம். அனைத்து குழப்பங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய, நம்முடைய வியாபாரத்தை பரக்கத்தாக்கக்கூடிய அற்புதமான ஒரு வழிகாட்டுதல் இது. ஹஸரத் ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடக்கூடிய இருவர், வ இன் ஸதகா வ பையன்னா பூரிக லஹுமா ஃபீ பைஇஹிமா, உண்மையை பேசுகிறார்கள், எதையும் ஒழிக்கவில்லை, எதையும் மறைக்கவில்லை என்றால் அவர்களின் வியாபாரத்தில் அல்லாஹ் பரக்கத்து செய்கிறான். எந்த இருவர் பொய் பேசுகிறார்கள், ஒழிக்கிறார்கள், மறைக்கிறார்கள் என்றால் அங்கே அல்லாஹ் பரக்கத்தை நீக்கி விடுகிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எப்படியோ சம்பாதிக்கிறோம், எப்படியோ போகுது, போயிட்டு போகுது அப்படின்னு நினைக்காதீங்க. பரக்கத்து போகுது அப்படின்னு சொல்லி சொன்னா சில முசீபத்துகள் உள்ள வரும்னு அர்த்தம். நேர்மையான வியாபாரி நாளை மறுமையில் நபிமார்களோடு, சித்திகீன்களோடு, சுஹதாக்களோடு சுவர்க்கத்தில் இருப்பார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார்.